நாலே முக்கால் சென்ட்ல ஒரு வித்தியாசமான அட்டகாசமான வீடு. ஏன் அப்படின்னா போர்ட்டிகோவே உங்களுக்கு பத்தடிக்கு ஐம்பது அடி இருக்கும். அந்த சைஸ்ல போர்ட்டிகோல வீடு. மொத்தம் நாலே முக்கால் சென்ட், ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல ரெண்டு பெட்ரூமோட ஒரு ஸ்பேசியஸ் ஹால், கிச்சன், ஒரு பெரிய பெட்ரூம், ஒரு காம்பாக்டோட பெட்ரூம் கட்டப்பட்ட இந்த வீட்டோட பட்ஜெட் எழுபது லட்சம். இது ஒரு அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால நமக்கு அறுபத்தி ஏழு லட்சத்துலயும் முடியும்.
என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு தூங்க வச்சானே.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் ஒன்னாட்டம், கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம்.